சார் ஒரு வாரம் ஆயிடுச்சு நீங்க.
இல்லை இல்லை, அது இருக்கு இருக்கு டைம் இருக்கு, டைம் இருக்கு.
சார் ஒரு வாரம் ஆயிடுச்சு நீங்க.
இல்லை இல்லை, அது இருக்கு இருக்கு டைம் இருக்கு, டைம் இருக்கு. நண்பருடைய நிகழ்ச்சிக்காக இன்று அவருடைய குடும்ப விழாவிலே கலந்து கொள்வதற்காக செல்கிறேன். எல்லோரும் நினைப்பது போல நல்லதே நினைப்போம், நல்லதே நினைத்து நல்லதையே செய்வோம். நன்றி.
சார் ஒரு வாரம் ஆயிடுச்சு நீங்க.
இல்லை இல்லை, அது இருக்கு இருக்கு டைம் இருக்கு, டைம் இருக்கு.
கால் எடுங்க, கால் எடுங்க, கால் எடுங்க.
நண்பருடைய நிகழ்ச்சிக்காக இன்று அவருடைய குடும்ப விழாவிலே கலந்து கொள்வதற்காக செல்கிறேன். எல்லோரும் நினைப்பது போல நல்லதே நினைப்போம், நல்லதே நினைத்து நல்லதையே செய்வோம். நன்றி.
சார் ஒரு வாரம் ஆயிடுச்சு நீங்க.
இல்லை இல்லை, அது இருக்கு இருக்கு டைம் இருக்கு, டைம் இருக்கு.
கால் எடுங்க, கால் எடுங்க, கால் எடுங்க.
நண்பருடைய நிகழ்ச்சிக்காக இன்று அவருடைய குடும்ப விழாவிலே கலந்து கொள்வதற்காக செல்கிறேன். எல்லோரும் நினைப்பது போல நல்லதே நினைப்போம், நல்லதையே நினைத்து நல்லதையே செய்வோம். நன்றி.
சார் ஒரு வாரம் ஆயிடுச்சு நீங்க.
இல்லை இல்லை, அது இருக்கு இருக்கு டைம் இருக்கு, டைம் இருக்கு.
கால் எடுங்க, கால் எடுங்க, கால் எடுங்க.
நண்பருடைய நிகழ்ச்சிக்காக இன்று அவருடைய குடும்ப விழாவிலே கலந்து கொள்வதற்காக செல்கிறேன். எல்லோரும் நினைப்பது போல நல்லதே நினைப்போம், நல்லதையே நினைத்து நல்லதையே செய்வோம். நன்றி.
சார் ஒரு வாரம் ஆயிடுச்சு நீங்க.
இல்லை இல்லை, அது இருக்கு இருக்கு டைம் இருக்கு, டைம் இருக்கு.
கால் எடுங்க, கால் எடுங்க, கால் எடுங்க.
ஓகே ஓகே.